நீட் தேர்வு கட்டாயம் என்ற நிலையை மாற்ற முடியாதென உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது.
நீட் என்ற பிரச்சனை வந்தது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த நேரத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது என்பது உண்மைதான், மறுக்கல.
இனிமே வாய்ப்பே இல்லை, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தாகிவிட்டது.
யுத்தத்துல யாரு முதல்ல அடிக்கிறாங்கிறது கணக்கில்ல.
தமிழ்நாடு அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் உள் ஒதுக்கீடு வழங்குவதால் ஏழை எளிய மாணவர்களுக்கு இதன் மூலம் சமநீதி வழங்க இது வழிவகுக்கும்.
முதல்ல யாரு கீழே விழறாங்கிறது தான் கணக்கு.
ஆனா ஐயாவோட இந்த திட்டத்தினால இந்தியாவிலே வேற எங்கேயும் இல்லாம தமிழகத்துல மட்டும் இப்படி ஏழு புள்ளி அஞ்சு சதவீத உள் இடஒதுக்கீட்டால எத்தனையோ ஒரு ஏழை குடும்ப மாணவர்களோட கனவு இங்க நினைவாயிருக்குன்னு சொல்லலாம்.
Seven point five percentage
seven point five ரிசர்வேஷனால
ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடுல தான்
இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடின் காரணமாக எனக்கு கிடைச்சது.
ஏழு புள்ளி அஞ்சு சதவீத ஒதுக்கீட்டுப்படி தான் எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால அரசுக்கு நான் ஃபர்ஸ்ட் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன்.
ஐயா முதலமைச்சர் ஐயா அவங்க ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு அறிவிச்சதுனால என் பிள்ளைங்க சமுதாயத்திலேயே
பாருங்க, பெருமை பேசுறேன்னு சொல்லாதீங்க, உண்மையாலுமே பெருமை கொள்றேன். நான் கிராமத்துல இருந்து வந்தவன். ஏழை எளிய மாணவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக கஷ்டப்பட்டு அதை நீங்க செய்யுங்க. ரொம்ப கேள்வி கேட்டு போட வேணாங்க.